Vithaigal iyakkam, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்னைக்கு நயன்தாரா தனுஷ் டாபிக் தான் ரொம்ப ஹாட்டா போய்கிட்டு இருக்கு. இதுல நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் நடக்கக்கூடிய அந்த வார்த்தை போர், அறிக்கை போர், சமூக வலைதள போர் இன்று ஓய்ந்திருக்கிறது. நயன்தாரா நடித்த Nayanthara beyond the fairy tale அப்படின்ற ஒரு ஆவணப்படம் இன்றைக்கு ஓடிடி நெட்ஃபிளிக்ஸ் தளத்துல வெளியாக போகுது. இதுல நயன்தாராவினுடைய இந்த செயல் இருக்குல்ல, அது வந்து அப்படியே நியாயம் என்பதை போலவும், தனுஷ் என்னமோ அக்கிரமம் பண்ண போறவன் அயோக்கியன் அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பம் இன்னைக்கு தமிழகம் முழுவதுமே வந்திருக்கிறது. அதற்கு காரணம், மூன்று வினாடி காட்சிக்கு தனுஷ் அவர்கள் வந்து பத்து கோடி கேட்டதாக எல்லாரும் பொதுமக்களே அப்படியே ஆச்சரியமா உறைஞ்சு போயிட்டாங்க. என்னடா இது மூணு செகண்ட் வீடியோ பத்து கோடி கேட்கறானே, ஐயோ கொள்ளக்காரன் அப்படி இப்படின்னு எல்லாரும் மைண்ட்லயும் பதிஞ்சிருக்கும். தனுஷின் மீதே நிறைய விமர்சனங்கள் இருக்கு. தனுஷனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நிறைய பேர் விமர்சனங்கள், நிறைய விமர்சனங்கள்லாம் இருக்குது. நாம அதுக்குள்ள போகல. ஆனா இந்த செயல்ல நயன்தாரா செய்தது அப்பட்டமான விளம்பரம் மட்டுமே. ஏன்னா நயன்தாரா அவர்களுடைய திருமணத்தை, அவர்களுடைய வாழ்க்கைய ஒரு ஆவணப்படமா தொகுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் Nayanthara beyond the fairy tale அப்படின்ற ஒரு ஆவணப்படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த ஆவணப்படம் நெட்ஃபிளிக்ஸ்ல வெளியாக போகுது. ரெண்டு வருட காலமாக இந்த படம் வந்து தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கு. இதுக்கு வந்து தனுஷ் தான் காரணம்னு இவங்க சொல்லலாம். சரி, இந்த ரெண்டு வருட காலமாக இந்த பிரச்சனையை கொண்டு வராத நீங்க இன்னைக்கு ரிலீஸுக்கு ஒரு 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 இன்னைக்கு வந்து ரிலீஸ், அந்த நயன்தாராவுடைய ஆவணப்படம் இன்னைக்கு ரிலீஸ். இன்னைக்கு நான் பேசிக்கிட்டு இருக்க இந்த நாள்ல, இந்த வீடியோ வெளியாகிற இந்த நாள்ல இன்னைக்கு ரிலீஸ். அதனால இந்த படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனையை கிளப்ப வேண்டிய தேவை என்ன? இது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கிறார்ல, அவரினுடைய ஃபார்முலா. அவர் ரஜினிகாந்த் என்ன பண்ணுவார்னாக்க, வருஷம் ஃபுல்லா சும்மா இருப்பாரு, படம் முடியிற வரைக்கும் சும்மா இருப்பாரு. அந்த ரிலீஸுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் அரசியலுக்கு வருவேன், நான் எப்ப வரேன் எப்படி வரேன்னு யாருக்கும் தெரியாது, சிஸ்டம் சரியில்லை அப்படின்ற மாதிரி பேட்டி கொடுத்துட்டு அவர் மட்டும் போய் படுத்துக்குவாரு. இங்க எல்லாரும் ஆ ரஜினி அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாரா நீங்க விவாதம் நடத்திக்கிட்டு இருப்பான். அவன் படம் வந்து அந்த டைம்ல வரும், அது மொக்க படமா இருக்கும், ஆனா நல்லா ஓடிடும். இதுதான் ரஜினியோட ஃபார்முலா. அதாவது படத்தை ஓட வைக்கிறதுக்காக நான் அரசியலுக்கு வரேன் வரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு போய் வீட்டுக்குள்ள போய் படுத்துக்கிறது. அதே ஃபார்முலாவை தான் இன்னைக்கு நயன்தாரா அவர்கள் பின்பற்றி இருக்கிறாங்க. இது வந்து ஒரு காப்பிரைட் இஷ்யூ, சரிங்களா? படத்தினுடைய தயாரிப்பாளருக்கு அந்த படத்தின் மீதான முழு உரிமையும் இருக்கிறது. அவர் ஒப்புக்கொண்டால் மட்டுமே அவருடைய படத்தினுடைய காட்சிகளை நம்ம பயன்படுத்தலாம், இல்லைன்னா பயன்படுத்த முடியாது. அப்படி மீறி பயன்படுத்தினால் அவர் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க முடியும். அவர் வந்து நோட்டீஸும் அனுப்பலாம், என்ன வேணாலும் கேட்கலாம். நீங்க என்னதான் விக்னேஷ் சிவனை தயாரித்திருந்தாலும், நயன்தாரா அவர்கள் அதில் நடித்திருந்தாலும், அந்த படத்தினுடைய உரிமையாளர் தனுஷா இருக்கிறார். அவருடைய ஒண்டர் பவர் பிலிம்ஸ் நினைக்கிறேன், அதுதான் வந்து அந்த படத்தை தயாரித்தது. நானும் ரவுடி தான் படத்தை. அதுல மூணு வினாடி காட்சியை வந்து ஆவண படத்தை பயன்படுத்துவதாக நீங்க கேட்டிருக்கீங்க. அவரு பத்து கோடி கேட்டதாக பத்து கோடி கேட்டதாக நீங்க சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கு பரவ விட்டு, இது உங்க ரெண்டு பேருக்குள்ளான பிரச்சனை, இதை ஏன் சமூக வலைதளங்கள்ல கொண்டு வரீங்க? இது ஒரு முதல் கேள்வி. பரவ விட்டு ஒரு அப்படியே எல்லா மக்கள் மத்தியிலும் ஒரு பேசு பொருளா ஆக்கிறீங்க. இது உங்களுடைய படத்தை ஓட வைப்பதற்கான ஒரு ஃப்ரீ ப்ரமோஷன். இப்ப பத்து பைசா செலவு இல்லாம நயன்தாராவுடைய ஆவண படத்தை பத்தி தமிழ்நாடு முழுக்க எல்லாம் பேசுறாங்கல்ல, ஆஹ் தமிழ்நாடு முழுக்க பேச வச்சுட்டாங்கல்ல, இது ஃப்ரீ ப்ரொமோஷன். இந்த ப்ரொமோஷனை நீங்க நீங்க லிட்டரலா நேர்மையா செய்யணும் அப்படின்னாக்க குறைஞ்சது ஒரு அஞ்சு நாலு கோடி ஆகும் தமிழ்நாடு முழுக்க ப்ரொமோஷன் பண்ணணும். ஆனா இந்த சர்ச்சையால எல்லா ஊடகங்களும் இன்னைக்கு நயன்தாராவை பற்றியும் தனுஷை பற்றியும் தான் விவாதித்திருக்கிறது. அதுதான் இன்றைக்கு விவாத பொருளாகவும் மாறி இருக்கிறது. அப்ப இது வந்து ஃப்ரீ ப்ரொமோஷன், சோசியல் மீடியாவில் ஒரே ஒரு பதிவு போட்டதன் மூலமாக ஃப்ரீ ப்ரொமோஷன். இதுல வந்து பத்து கோடி கேட்டாரு அப்படின்னு வந்து நயன்தாரா வந்து அப்படியே கொதிச்சு போய் இப்ப கேக்குறாங்கல்ல, நீங்க காசு இல்லாம நடிப்பீங்களா? ஒரு அஞ்சு செகண்ட் நீங்க காசு இல்லாம யாருக்காவது நடிச்சு கொடுப்பீங்களா? சரி, அதான்டா விடுங்க. நீங்க இப்ப நெட்ஃபிளிக்ஸ்ல வித்திருக்கீங்கல்ல, அதெல்லாம் ஓசியிலேயே வித்தீங்க, பணம் வாங்கிட்டு தானே வித்தீங்க. அப்ப நீங்க நெட்ஃபிளிக்ஸ்ல கோடி கோடியா சம்பாதிக்கிறதுக்கு இந்த ஆவணப்படத்தை நீங்க வித்து பணம் பார்க்கும்போது அதுல இன்னொருவருக்கு சொந்தமான வீடியோ கிளிப்பு போடுறதால அவருக்கு பணம் கொடுக்கறதால என்ன நீங்க குறைஞ்சிட போறீங்க? இப்ப கோடி கோடியா இதை நெட்ஃபிளிக்ஸ்ல வித்து பொதுமக்கள் பார்க்க போறான், அவன்கிட்ட இருந்து தானே வசூலிக்க போறீங்க. அந்த பொதுமக்களுடைய பணம் தானே இன்னைக்கு உங்க பாக்கெட்டுக்குள்ள வரப்போகுது. அதுல இருந்து தனுஷுக்கு எடுத்து கொடுத்தா என்ன உங்களுக்கு பிரச்சனை? அப்போ இது தனுஷும் நயன்தாராவும் ஒன்னா சேர்ந்து போட்ட பிளான் தான். இவங்க பதிவு போடுவாங்களா? இன்னைக்கு பதிவு நீக்கிட்டாங்களா? தனு நயன்தாரா அவர்கள் பதிவு நீக்கிட்டாங்களா? அப்போ இந்த படத்தை எப்படி ப்ரொமோஷன் பண்ணி இவங்க வந்து வெயிட் பண்ணி காத்திருக்காங்க. அப்போ நடிகர் தனுஷ் கொடுத்த ஐடியா தான் நயன்தாராவுக்கு, நீங்க இந்த மாதிரி பதிவு போடுங்க, நான் இந்த மாதிரி அது ஒரு மறுப்பு தெரிவிக்கிற மாதிரி இல்ல எதுவும் பேசாம இருக்கிறேன், இது பரபரப்பாகும், இதுவே ஃப்ரீ ப்ரொமோஷன் ஆகும், நீங்க எதுக்கு ப்ரொமோஷனுக்காக நாலஞ்சு கோடி செலவு பண்ண போறீங்க அப்படின்னு தனுஷ் ஐடியா கொடுத்துதான் நயன்தாரா அவர்கள் இந்த ரஜினி ஃபார்முலாவை பின்பற்றாங்க. இந்த லேடி சூப்பர் ஸ்டார் அந்த சூப்பர் ஸ்டாரோட ஃபார்முலாவை பயன்படுத்திக்கிறாங்க. இதுக்கு காரணம் அந்த சூப்பர் ஸ்டாரோட மருமகன். அவங்க தான் ஐடியா கொடுக்குறாங்க, என் மாமனாரை பாரு, என் மாமனார் பாரு கரெக்டா அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு படம் ரிலீஸ்க்கு ஒரு மாசம் முன்னாடி பத்த வச்சுட்டு போயிடுவாரு, அதுவே ஃப்ரீ ப்ரொமோஷன் ஆயிடும். அந்த மாதிரி ஐடியா கொடுத்து இன்னைக்கு நயன்தாரா அவர்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த பரபரப்பான அறிக்கை கொடுக்குறாங்க. இது காப்பிரைட் இஷ்யூ, உங்க ரெண்டு பேருக்குமான இஷ்யூ. இது சமூக வலைதளம் கொண்டு வர அவசியமே கிடையாது. அப்ப படம் வச்சிருக்கிறவன் அவன், படத்துக்கு சொந்தக்காரன் அவன், அவனோட காட்சியை நீ பயன்படுத்தினா அவன்கிட்ட தான் நீ பேசணும். நீயும் ஓசியில எந்த படத்துல நடிக்க மாட்ட, நீயும் ஓசியில இந்த இணையதளத்துல யாருக்கும் ஃப்ரீயா இந்த ஆவண படத்தை பாக்குறதுக்கும் கொடுக்க போறது இல்ல, எல்லாத்துக்குமே பணம் வசூலிக்க தான் போறீங்க. அதுக்கு எதுக்கு சமூக வலைதளங்களை கொண்டு வரீங்க? அப்போ இது அந்த படத்தை ஓட்டுவதற்கான ஃப்ரீ ப்ரொமோஷன் தான் இந்த இவர்களுடைய பிரச்சனை. இவங்க கிரியேட் பண்ணுது. இப்ப சாதாரண மக்கள் நாம என்ன பண்ணுவோம், ஏய் தனுஷுக்கும் நயன்தாராவுக்கும் பிரச்சனை போல இருக்குதா அப்படின்னு நாம நினைப்போம். அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, மக்கள் மத்தியில பிரச்சனை இருக்கிற மாதிரி காட்டிட்டு பின்னாடி போய் நான் மாமா எப்படி இருக்க, நான் மச்சான் எப்படி இருக்குன்னு கை கொடுத்துட்டு போயிடுவாங்க. இதுதான் ரியல் அரசியல். நம்ம சாமானிய மக்களை ஏமாற்றுவதற்கான இந்த எலைட் பீப்புளுடைய மைண்ட் செட் இதான். நம்மளுடைய மைண்ட் செட்டை கெடுக்கிற அவங்களோட மைண்ட் செட் இதான். நம்ம மத்தியில இப்ப அதேதான் அரசியல்லையும் அதேதான். இன்னைக்கு வந்து திமுக வந்து ஏ பாசிச பாஜகவே அப்படின்னுவான். அப்படி பின்னாடி போயிட்டு நான் சார் சூப்பரா பேசுனீங்க சார் அப்படின்னு கையை கொடுத்துட்டு போவான். என்ன சார் திட்டம் நமக்கு ஒரு கமிஷன் அப்படின்னு கேட்டுட்டு போவானுங்க. அவனுங்க பின்னாடி எல்லாம் ஒத்துமையா தான் இருக்கிறாங்க, நாம தான் இங்க கட்சி கட்சின்னு அடிச்சு செத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் அரசியல், இதுதான் ரியல் அரசியல். இது சினிமா எல்லா துறைகளிலுமே இந்த பிரச்சனை இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நயன்தாரா வந்து லேடி சூப்பர் ஸ்டார் உழைப்பால் வந்தவர்கள் ஆகும் அப்படின்னு நீங்க சொல்லலாம். அதே ஹீரோக்குள்ள அஜித்னு ஒருத்தர் இருக்கிறாரு.
அவருக்கு நடிப்பே வராது. ஆனா மியூசிக்கை போட்டு இப்படி நாலு நட இப்படி நாலு நட, காரை வேகமா ஓட்டிட்டு போறது, பைக்கை வேகமா ஓட்டிட்டு போறது, அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் அவர் நடக்கிறதும் அப்படியே சிங் பண்ணி ஆஹ் இவர் தலை அப்படின்ற மாதிரி இவனுங்களா கட்டமைச்சுக்குவானுங்க. ஒரு நடிகருக்கு நடிப்பு தான் முக்கியம், அதுதான் நடிகர். அவர் என்ன பண்ணுவாருன்னா எந்த விதமான பட ப்ரொமோஷனுக்கும் வரமாட்டாரு. நான் எங்க வரணும், காசு கொடுத்தீங்க நடிச்சிட்டேன், மத்தெல்லாம் நீங்க பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேஷுவலா போறாராம். படம் ப்ரொமோஷனுக்கு வராதவன் நீ படத்துல நடிக்க ஏன் வர? உன்னை நம்பி ஒரு தயாரிப்பாளரோ ஒரு ஹீரோவோ படம் எடுக்கிறாங்க, அந்த ப்ரொமோஷன்ல போய் நீ பேசணும்னு அவசியம் இல்லை, அந்த ப்ரொமோஷன்ல நீ போய் கலந்துக்கலாம்ல. ஆனா இவங்க என்னமோ பெரிய கூந்தல் மாதிரி அந்த ப்ரொமோஷன்லேயே கலந்துக்க மாட்டாங்க. அப்படியே அதுல கலந்துக்கிட்டாக்க என்னமோ இவங்க வந்து மக்களை தப்பா லீட் பண்ற மாதிரியும், அந்த ப்ரொமோஷன்ல கலந்துக்கிட்டாக்க இவங்களுக்கு என்னமோ கௌரவ குறைச்சல் மாதிரியும், அந்த பட ப்ரொமோஷனுக்கு எந்த மீடியாவையும் இவங்க சந்திக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களாம் அப்படியே சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துக்கு வந்துட்டாங்க, வேற லெவல் போயிட்டாங்க. இவ்வளவு கூச்சம் பாக்குறவன், இவ்வளவு யூகா பாக்குறவன் நீ படத்துல நடிக்க கூடாது. அப்ப அதே மாதிரி மைண்ட் செட் உடையவர் தான் நயன்தாரா. இவங்க என்ன பண்ணுவாங்கனாக்க, இவங்க எந்த படத்தினுடைய ப்ரொமோஷனும் போக மாட்டாங்க. இவங்களோட இது குறிக்கோள் அது அஜித் மாதிரி எந்த ப்ரொமோஷனும் இவங்க போக மாட்டாங்க. ஏன்னா இவங்க லேடி சூப்பர் ஸ்டார்ல. ஆனா இவங்க தயாரிச்ச படமா இருந்தா, எப்படி நயன்தாரா தயாரிச்ச படமா இருந்தாக்க அதுக்கு ப்ரொமோஷனுக்கு போவாங்க. அப்போ ஊரா மூட்டு பணம் போட்டு படம் எடுத்தவன் இதுக்கு ப்ரொமோஷன்ல போக மாட்டீங்க. சொந்த பணம் உடனே அப்படியே நெஞ்சடி பத பதக்குது. இந்த மாதிரி ஒரு பணத்திற்காக அலையக்கூடிய கூட்டம் தான் அந்த கூட்டம். அந்த கூட்டத்துக்காக நியாயம் தேடிக்கிட்டு அந்த கூட்டத்துக்காக அடிச்சுக்கிட்டு சாப்பிடறானுங்க இந்த கிறுக்கு பயலுவ, நம்ம கிறுக்கு பயலுவ இணையதளத்துல. இவனுங்கெல்லாம் எங்க கொண்டு போய் என்ன சேர்க்கறதுன்னு தெரியல. ஒரு அரசியல் பிரச்சனையை மறைப்பதற்கு இது போன்ற பிரச்சனை, இதுல ப்ரொமோஷன் பிளஸ் ப்ரொமோஷன். ஒரு பிரச்சனை பெருசா இருக்குன்னாக்க அப்போ புது பிரச்சனை வருதுனாக்க இந்த பழைய பிரச்சனையை மறைக்கிறதுக்கு புது பிரச்சனை எவனை கிளப்பிடுறான் அப்படின்னு அர்த்தம். அதுல எவனோ ஆதாயம் தேட பார்க்கறான்னு அர்த்தம். அப்படி ஒரு ஆதாயம் தேடக்கூடிய வேலை தான் இன்னைக்கு இந்த நயன்தாரா தனுஷ் பிரச்சனை. இந்த நயன்தாரா தனுஷ் பிரச்சனை நயன்தாராவும் தனுஷும் திட்டமிட்டு உருவாக்கியது. இவருடைய இந்த ஆவணப்படத்துக்கு வந்து ஒரு பரபரப்பை கிளப்பணும், இதை ஃப்ரீ ப்ரொமோஷன் பண்ணணும், மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக திட்டமிட்டு உருவாக்கப்பட்டதான் இந்த ப்ரொமோஷன். நம்ம சாதாரண மக்கள் நாம தான் ஏமாந்து போறோம். ஓ அவங்களுக்கு இவங்களுக்கும் பிரச்சனை போல இருக்குன்னு. அவங்க எல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க, அவங்களாம் தெருவில் ஒன்றும் சாப்பாட்டுக்கு வந்து பிச்சை எடுக்கிற நிலைமையில அவங்க கிடையவே கிடையாது. நாம பிச்சை எடுக்கிற நாம தான் இன்னைக்கு அவங்கள பார்த்து அவங்களுக்கு இவங்களுக்கு பிரச்சனை போலது இணையதளத்துல மாறி மாறி விமர்சிச்சுக்கிட்டு இருக்கோம். முதல்ல இந்த கூத்தாடிகளினுடைய இத்தகைய கதைகளை பற்றி விமர்சிப்பதற்கோ இத்தகைய அப்படியே இணையதளத்துல வந்து விவாதிப்பதற்கோ ஒர்த்தெல்லாம் கிடையாது. சம்பாதிக்கிறான், பணம் நடிக்கிறான், சம்பாதிக்கிறான், அவன் செட்டில் ஆகிட்டு போயிட்டு அவன் சந்தோஷமா தான் இருக்கிறான். நீங்க தான் இங்க பால் அபிஷேகம் கட்டு விட்டு மாலை மலர் தூவுறது எல்லாத்தையும் பண்ணிட்டு நீங்கள் அரசியல் படாம இருக்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு கேலி கூத்து இந்தியாவில தவிர வேற எங்கேயும் கிடையாது. இந்த மாதிரி கேலி கூத்து இந்தியாவை தவிர்த்து வேற எந்த சினிமாக்களிலும் கிடையாது. நல்லா நடிச்சானா கொண்டாடுவாங்க, அவார்டு கொடுப்பாங்க, கை கொடுப்பாங்க, போட்டோ எடுத்துவாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
இந்த முட்டாள்தனமான கொண்டாட்டங்கள் இந்தியாவில தான் இருக்கிறது. இவர்களும் அதை பணமாக்கக்கூடிய வியாபார யுக்திகளை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எனவே தனுஷும் யோக்கியம் கிடையாது, நயன்தாராவும் யோக்கியம் கிடையாது. ரெண்டும் பணத்துக்காக போட்ட பிளான் தான் இது. இந்த டாக்குமெண்ட்ரியை ஓட வைக்கணுன்றதுக்காக போட்ட பிளான் தான். இந்த டாக்குமெண்ட்ரியை ஓட வைக்கணுமா ஓட வைக்க கூடாதா அப்படின்றத நீங்க தான் முடிவு பண்ணணும். அது மட்டும் இல்லாம நயன்தாரா அவர்களுடைய கல்யாணம் வந்து மாமல்லபுரத்துல ஒரு மிகப்பெரிய கல்யாண மண்டபம், மிகப்பெரிய கல்யாண மண்டபம். நம்மளும் நேர்ல பார்த்திருக்கோம். ஆனா நம்மளால உள்ள கூட போக முடியாது. அதுக்குள்ள வரவங்களோட போனை கூட சுவிச் ஆஃப் பண்ணி தான் உள்ள அனுப்புனாங்க நயன்தாரா கல்யாணத்துக்கு. ஏன்னா வேற யாரும் வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்துடக்கூடாது, வேற யாரும் போட்டோ எடுத்துடக்கூடாதுன்றதுக்காக ரொம்ப செக்கிங் பண்ணி தான் ஒரு சின்ன ஒரு கேமராவோ இவங்களுடைய அபிஷியல் கேமராவை தவிர்த்து வேற யாரும் கேமராவோ அல்லது மொபைல் போனோ எடுக்காம எல்லாரையும் சுவிச் ஆஃப் பண்ணி அதை வாங்கி வச்சுட்டு தான் உள்ளே அனுமதிச்சாங்க. அப்படிப்பட்ட நபர் தான் நயன்தாரா அவர்கள். இன்னைக்கு அந்த ஆவண படத்தை ஓட்டுறதுக்காக இவ்வளவு பெரிய டிராமாக்கள் பண்ணி தமிழக மக்களை இன்னும் முட்டாளா நினைச்சுக்கிட்டு இவ்வளவு பெரிய டிராமா பண்ணி இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்காங்க. நடத்திட்டோம். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த தமிழர்கள் மண்டையில மசாலா அரைக்க போறாங்க? இந்திய மண்டையில், இந்தியர்களினுடைய மண்டையில் இந்த பாலிவுட்டா இருக்கட்டும், ஹாலிவுட்டா இருக்கட்டும், கோலிவுட்டா இருக்கட்டும், இந்த ரசிகர்கள் மண்டையில எப்படி இவங்க மசாலா அரைக்க போறாங்கன்னு நாம இன்னும் பார்க்க தான் போறோம். நாம தான் இன்னும் திருந்தாத ஜென்மங்களாக இருக்கிறோம். அதனால இந்த உயர்குடியினருடைய பணத்திமிரில் இருக்கக்கூடிய இந்த உயர்குடியினருடைய இந்த மைண்ட் செட்டை சாமானிய மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் ஒரு டிராமா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த காணொலி. இதுவரைக்கும் இந்த காணொலியில் பார்த்து கொண்டிருந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.